Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து ஒரு நாலு லைனிங் ப்ளவுஸுக்கு தான் வந்து கட்டிங் போடுறதுக்காக எடுத்திருக்கிறேன். இந்த கட்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் மடங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், ஏதாவது காற்றடிச்சா வந்து கட்டிங் பறக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அந்த நாளையுமே கார்னரில் பார்த்திங்க அப்படின்னா குண்டூசி போட்டு பின் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கடை வச்சுட்டு சரி எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்க அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள் சிஸ்டர், கண்டிப்பாக வந்து வேலை வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சொன்னீங்க. அது ரொம்ப ரொம்பவே வந்து அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks வந்து சொல்லி சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லும்போது அதை மதித்து கேட்டு அதுக்கு நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுவே வந்து ஒரு பெரிய விஷயந்தான். அந்த மாதிரி சொன்ன எல்லாத்துக்குமே முதல்ல வந்து நான் என்னோடய thanks வந்து சொல்லிக்கிறேன். ரீசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கடையில் வேலை வருது வரல அப்படிங்கிறது வந்து அது ஒரு ரெண்டாவது ஒரு பட்சம்தான். முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில் வந்து டூ வீலர் பட்டறை இருக்குது. பட்டறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக வந்து ஜென்ஸ் தான் வந்து வராங்க. வரவங்க எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கடை முன்னாடியே வந்து நிற்கிறது, உட்கார்றது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே லேட் ஆகுது அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து என்னென்ன வந்து ப்ளவுஸ்க்கு இதுக்கெல்லாம் எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி டைம் பாஸ்க்கு கேட்குறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. வேலையும் வந்து இது நாள் வரையும் யாரும் லேடிஸ் வந்து கேட்டதும் இல்லை, ஒர்க்கும் வந்து வரவே இல்லை. ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் வந்து மேலே இருக்கிறவங்க கொடுத்தாங்க. அதுக்கு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டோர் ஸ்டெப் ஆர்டர் அண்ட் டெலிவரியில் வந்து நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அவங்களது மட்டும்தான் வந்து நான் மெயினாக வந்து பார்க்குறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் இருந்தும் சரி, வீட்லேயும் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து அக்கம் பக்கத்தில் வீடுங்கள்லாம் வந்து அதிகமாக வந்து கிடையவே வந்து கிடையாது. நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம். சுற்றியுமே வந்து கொஞ்சம் காடாக தான் இருக்கும். அங்கங்கே அங்கங்கே தள்ளி தள்ளி தான் வந்து ஒவ்வொரு வீடு இருக்கும். அவங்க எல்லோரும் இந்த நாலஞ்சு வருஷத்தில் அளவில் பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்கிட்டேயுமே சொல்லி வச்சு டோர் ஸ்டெப் ஆர்டர் அண்ட் டெலிவரியில் தான் வந்து நான் வந்து என்னோடய இதை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கிறேன். முழுக்க முழுக்க பார்த்திங்க அப்படின்னா இதை நானும் எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து செய்கிறோம். இப்போ இன்கமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே வர இன்கம் தான் வந்து இது. இப்போ நம்ம கடையை வந்து வச்சு இதில் வந்து நமக்கு இன்கம் வரல அப்படின்னா அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு ஒரு மாதம் அப்படின்னா நம்ம வந்து சமாளித்து கொடுத்துர்லாம். இதுவே வந்து ரெண்டு மூணு மாதம் ஆறு மாதம் அப்படின்னா இந்த கடைக்கு நமக்கு வாடகைக்காகவாது அதில் வந்து நமக்கு வந்தது அப்படின்னா பரவாயில்லை. அது வராது, அது வரல அப்படின்னா கூட பரவாயில்லை. ஆனால் வந்து முன்னாடி வந்து நிறைய பேர் இருக்கிறது நமக்கு வந்து ஒரு இன்செக்யூராக வந்து ஃபீல் ஆகுது. நமக்கு ஒர்க் பண்ணுறதுக்கே ரொம்ப வந்து சங்கட்டமாகவும் கஷ்டமாகவும் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஒரு லேடியாக இருக்கிறப்ப நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா வந்து நமக்கு முன்னாடி வந்து இந்த சைட்லேயும் சரி, இந்த சைட்லேயும் சரி, ரெண்டு பக்கமே வந்து அதிகமாக ஜென்ட்ஸ் வந்துட்டு போகிற இடமாவே இருக்குது. அதுதான் நமக்கு நமக்குன்னு தனியாக வந்து விட்டுட்டா அவங்களாவது வந்து யோசிக்கணும். ரெண்டு பக்கத்தில் இருக்கிறவங்களும் நாங்கள் வந்து ரெண்டு பக்கத்து சைட்லேயுமே வந்து ஏன் ஒரு அடி கூட நாங்கள் வந்து வைக்கிறதே கிடையாது. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சரி, நாங்கள் அந்த சைடில் போவோம், கிராஸ் பண்ண கூட மாட்டோம். ஆனால் அப்படி இருக்கிறப்ப அவங்களும் வந்து அந்த மாதிரி நடந்துக்கணும். நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து தெரியல. அதுதான் ஒரு மெயினான ரீசன். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட எண்டில் நான் வந்து உங்களுக்கு வந்து எங்கள் வீட்டோட போர்ஷனையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து பாருங்கள். எனக்கு அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ஒரு விஷயம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கார் சொல்கிறது, இப்போ நமக்கு கடைக்கு வாடகை அப்படின்னா அது வந்து த்ரீ தௌசண்ட் நம்ம வந்து கொடுக்குறோம். இப்போ அந்த வாடகை நான் நினைக்கிறது வந்து அந்த த்ரீ தௌசண்ட் இந்த கடையிலேருந்து சம்பாரிச்சு கொடுத்தா பரவாயில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கே வந்து அது முடியலை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த த்ரீ தௌசண்ட் நீ ஏன் வந்து தைச்சி அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்? நமக்கு வீடு இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, வீட்டில் இட வசதி இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, நமக்கு தான் வந்து வீட்டில் இட வசதி தாராளமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து கஷ்ட வேலை இல்லை அப்படின்னா தான் வேலை வர்றதுக்காக அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து யோசிக்கணும். நமக்கு தான் ஆல்ரெடி வந்து வேலை வந்து இருந்துட்டு தானே இருக்குது. நான் நிஜமாலுமே நான் வந்து வேலை வந்து ஒர்க் வந்து வந்துட்டு தான் இருக்குது. என்னால் தான் வந்து அதிகமாக வந்து செய்ய முடியறதில்ல. நிறைய வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால வந்து செய்யறதில்ல. டாக்டர் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணுங்க, அது அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிற வரையுமாவது கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய தண்ணி குடிக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா உடம்பு நம்ம கண்டினியூவாக மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுறப்ப பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆகுது. பாடி ஹீட் ஆகிறப்ப டீஹைட்ரேட் மாதிரி நமக்கு வந்து அந்த உடம்புல அங்கங்கே வந்து ஹீட்டுக்காக அந்த கொப்பளம்லாம் வர மாதிரி இருக்கும். அதுதான் நான் வந்து சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் வந்து இன்னுமே வந்து நிறையா ரீசன் வந்து சொல்லலாம். சொல்ல முடியாத அளவுக்கெல்லாம் உடம்புல நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. அது ஒரு மெயினான ரீசன். என்னை பார்த்து தான் நீங்கள் வந்து நிறைய பேர் கடை வைக்கிறேன் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க, கடை வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்பவே வந்து அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்குமே வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசை. ஆனால் வந்து எனக்கு பிளேஸ் வந்து சரியில்லை. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்க்கு முன்னாடி தண்ணி போட்டு முன்னாடி சேர் போட்டிருந்தோம். அங்கெல்லாம் வந்து உக்காந்துக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து இங்கேயே வந்து உக்காந்தீங்க, எந்திரிச்சு போங்க, லேடிஸ் எல்லாம் இருந்தாங்க, அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறமேலு கொஞ்ச நேரம் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு அப்புறம் எந்திரிச்சு போகிறாங்க. இப்போ வந்து அவர் இருக்கிறதுனால அதை ஹேண்டில் பண்ணியாச்சு. நான் மட்டும் தனியாக இருந்தேன் அப்படின்னா எனக்கு சுத்தமாக வந்து பேசக்கூட வந்து வராது. நான் என்ன செஞ்சுருப்பேன் அப்படின்னு கூட எனக்கு வந்து தெரியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில லேடிஸ் எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு சண்டை போட்டுருவாங்க. ஆனால் நான் ரொம்பவே வந்து ஒரு சைலண்ட்டான டைப் தான். அந்த மாதிரி சண்டையே வந்து இது நாள் வரை எங்கேயுமே வந்து போட்டது கிடையாது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வெளி உலக அனுபவம் அப்படிங்கிறது வந்து அதிகமாக எதுவுமே வந்து கிடையாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் டென்த்து முடிச்சோன்னே எங்கள் வீட்டில் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. மேற்கொண்டு எங்கள் வீட்டுக்காரர் என்னை ப்ளஸ் டூ படிக்க வச்சார். அதுக்கப்புறம் பிகாம் படிக்க வச்சார். டைப்ரைட்டிங்கு, ஆரி ஒர்க் கிளாஸு, தையல் கிளாஸு எல்லாமே வந்து கற்றுக்க வச்சார். நான் வந்து ஜாப்க்குன்னு வந்து வெளியில் எங்கேயும் வந்து போகலை. உனக்கே கைத்தொழில் இருக்கும்போது நீ ஏன் வந்து இன்னொருத்தவங்க கிட்ட வேலைக்கு போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நான் வந்து வீட்டிலேருந்தே தான் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன், குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு. இப்போ குழந்தைங்க கொஞ்சம் பெருசாயிட்டாங்க, நம்ம திருப்பியும் வந்து கடைக்கு போகலாம், ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற ஆசை வரப்போ எனக்கு ஒன்று உடம்பு வந்து ஒத்துழைக்கிறது இல்லை, இன்னொன்று பார்த்திங்கன்னா கடை ஒத்துழைக்கிறது இல்லை, இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சொல்ல எல்லாமே பொருந்தி வரணும் இல்லைங்களா? பொருந்தி வந்தால் மட்டும்தான். ஒரு சிலர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த மாதிரி பழக்கமே கிடையாது. எனக்கும் சரி, எங்கள் வீட்டுக்காருக்கும் சரி, ஒரு இடம் பிடிக்கல அப்படின்னா அங்கேருந்து நம்ம தான் வந்து ஒதுங்கி போயிடணும் அப்படிங்கிற மாதிரி கேரக்டர் தான். அது எல்லா இடத்துலையுமே சரி, எந்த ஒரு இடத்துல நமக்கு வந்து பிடிக்கலையோ அந்த இடத்துல நம்ம அந்த தேவையில்லாமல் அவங்கள்ட்ட பேசுகிறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி எதுவுமே வச்சுக்காம நான் பிடிக்கலையா நம்ம ஒதுங்கிக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் நானும் எங்கள் வீட்டுக்காரருமே வந்து நினைப்போம். அதுதான் பரவாயில்லை அப்படின்னு கூட நான் வந்து நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் வந்து மொத்தம் நாலு ப்ளவுஸ் வந்து நான் வந்து கட்டிங் போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதை ஒரு நாலு சாரீ வந்து அந்த நாலு சாரீக்குமே வந்து புடவைக்கு ஓரடிக்க வேண்டியது இருந்தது. ஒரு சாரீக்கு வந்து ப்ளவுஸ் வச்சு ஸ்டிச் சாரி ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்தது. ஆன்லைன் ஆர்டர்ஸுமே வந்து நான் எடுத்துகிட்ருக்கிறேன். யாருக்காவது வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் வந்து உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வந்து க கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டூல் வந்து நான் தைக்கிற ஸ்டூல் வந்து கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க, என்கொயரியும் வந்து கொடுத்துருந்தீங்க. எவ்வளோ ரேட்டு வருது, நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து செவன் ஃபிஃப்டி சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி. ஆல்ரெடி இந்த ஸ்டூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வாங்கி ஒரு ஒன் இயர்க்கு மேலேயே இருக்கும். அது நிறைய பேர் கேட்டதுனால நான் வாங்கினப்ப அதோட வீடியோ வந்து அப்லோட் பண்ணல, அதுக்கப்புறமே தான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து எனக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கடையில் எயிட் ஹண்ட்ரடு சொன்னாங்க. நாங்கள் தான் வந்து ரெகுலராக உங்கள்கிட்ட தானே மிஷின் எடுக்கிறோன்னு சொல்லி ஒரு ஃபிஃப்டி ருபீஸ், ஏன்னா அதுவே ஹோல்சேல் கடை தான், அங்கே வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கம்மி பண்ணி செவன் ஃபிஃப்டிக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை லெஸ் பண்ணி தான் அப்போ எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. நான் அதை தான் வந்து அப்போ வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதே வந்து நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து அதோட ரேட் கேட்டுட்டு மார்னிங் வந்து அதோட வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தது. அந்த ஸ்டூலோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இப்போ வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து வருது. அந்த ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த மாதிரி ஸ்டூல் வந்து வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை விட ஹெவி குவாலிட்டியில் இந்த மாதிரி தான் வந்து வருது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து கொரியர் சார்ஜ் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஸ்டூலுக்கு. ஒரு சிலர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம், திருச்சி, சென்னை, அப்புறம் வந்து இன்னும் ரெண்டு மூணு ஊர்லேருந்து எல்லாமே வந்து கேட்டிருந்தீங்க எவ்வளோ வந்து வருது வருது அப்படின்னு சொல்லி. அங்கே வந்து அவங்கள்ட்டயே கேட்கும்போது கீ நமக்கு இரநூறுபாலேருந்து முந்நூறுரூபா வரையும் வரும் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஊராக இருந்தாலும் சரி, ஏன்னா இதோட வெயிட்டை பொறுத்து தான் வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஊரோட டிஸ்டன்ஸை பொறுத்து நமக்கு வந்து அதோட சார்ஜ் வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து கேட்டவங்களுக்கு எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணினேன். நான் அது வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட தான் வந்து கொடுத்து, நீங்கள் வந்து இந்த லைவ் போடுங்க, லைவில் வந்து நைட்டிஸ் எல்லாமே போட்டு விடுங்க, யாருக்காவது தேவைப்பட்டால் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து நம்மக்கிட்ட யாராவது வந்து கேட்குறாங்களோ இல்லையோ, வாங்குறாங்களோ இல்லையோ, ஆனால் நம்மளோட வேலையை நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் பார்த்தீங்களா. அதுதான் வந்து ஒரு மெயினான ரீசன். எப்பயுமே வந்து நம்மளோட வேலையை நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். ஒன்று நடக்கும், நடக்காமல் போகும், அதுக்காகலாம் நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் வந்து கடையை எடுத்தாலும் நீங்கள் யாரும் வந்து தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க, டிமேட் டிமோட்டிவேட் ஆயிடாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வேலை வரும். நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனேன்னா வீட்டில் வச்சு ஸ்டிச் பண்ணாலும் எனக்கு எல்லா இடத்துலையுமே door step order and delivery தான் கஸ்டமர்கிட்ட நான் வந்து சொல்லிடுவேன். அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து பழக்கமாக இருக்காங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரங்க. அவங்கள்ட்டையும் வந்து நான் நம்பர் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம் பண்ணுங்கள், நாங்கள் வந்து door step order and delivery பண்ணுறோம், நீங்கள் எடுத்து வச்சுட்டு சொன்னாலே போதும் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிடுவோம். அதனால நம்ம கஸ்டமர்ஸ் பிடிக்கிறது ஒன்றும் வந்து பெரிய விஷயம் கிடையாது. பாருங்கள், முன்னாடி வந்து எவ்வளோ வண்டியெல்லாம் இருக்குது அப்படின்னு. இப்போ தான் வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இல்லைன்னா வந்து முன்னாடி எப்பயுமே வந்து ஆள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு முன்னாடி இருக்கிறப்ப நமக்கு ஒரு இன்செக்யூராகவே இருக்கிற மாதிரியே வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டு அந்த தேர்டு லைனிங் ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி மொத்தம் நாலு லைனிங் ப்ளவுஸுமே வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு ரெஸ்ட் விட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணினேன். அதனால் வந்து மூணு ப்ளவுஸ் தான் முடித்தேன். இன்னும் வந்து இதுக்கு கொக்கி கட்ட வேண்டிய ஒர்க்கெல்லாம் இருக்குது, அதை வந்து சேர்த்து நாளைக்கு கையோடு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இன்னொரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அதையும் வந்து நம்ம கையோட நாளைக்கு பண்ணிவிட்டு ஒட்டுக்கா கொக்கி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்து வச்சிட்டேன். அதே மாதிரி உங்கள் யாருக்காவது வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா சாதா ப்ளவுஸ்க்கு நூற்றி இருபது, லைனிங்க்கு இரநூத்தி நாற்பது வாங்குகிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பாவாடை சட்டைக்கெல்லாம் த்ரூ டூ ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் அவங்க கேட்குற ப டிசைனு ப்ளஸ் அதோட வந்து அதை அதை பொறுத்து தான். அதுக்கப்புறம் லெஹங்கா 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 இல்லை லாங் ஃப்ராகு சாரியில் ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, umbrella frock, frill type frock இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கும் வந்து ஒரு four hundred to five hundred அந்த மாதிரி ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வரும். அதுக்கு மேலே நமக்கு லைனிங்கும் வந்து லைனிங் காஸ்ட்டும் வந்து வரும். யாருக்கா தேவைப்பட்டால் சொல்லுங்கள். அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கொரியர் சார்ஜ் வந்து தனியாக வரும். நான் வாங்குகிற ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து என்னமோ சொல்ல நினச்சேன், தீபாவளிக்கு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிடுவேன். சுடிதாருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸு ப்ளஸ் அதோட வந்து நமக்கு வந்து லைனிங் போட்டுக்கிறது அப்படின்னா லைனிங்க்கு தனியாக வந்து காஸ்ட் வந்து வரும். அதையும் வந்து நான் சொல்லிடுறேன். இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான். நமக்கு எடுத்தோடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஆர்டர்ஸ் வருமா அப்படின்னு கேட்டால் அது தெரியாது. இது இப்போயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ப்ரமோஷன் வீடியோஸ்க்கெல்லாம் நிறைய பேர்த்துட்டு கேட்டுட்ருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் கொடுக்குறாங்களா அப்படின்னா கிடையவே வந்து கிடையாது. ஏன்னா நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து ரீச்சும் இல்லை, இன்னும் வந்து நிறையா வீடியோஸ் வந்து நிறைய பாப்புலர்ஸும் வந்து ஆகலை. அதுதான் ஒரு மெயினான ரீசன். இப்போ நம்ம வந்து யாருக்காவது நமக்கு வீடியோ கொடுத்து அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சக்கணக்கில் வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னா நம்ம போய் கேட்கும்போது நமக்கு வந்து டக்குன்னு வந்து கொடுப்பாங்க. நம்மளது வந்து இனிமேல் தான் ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து லேட் ஆகுது. அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ வந்து நான் இருக்கிற இடம் வந்து ரொம்பவும் வந்து ஒரு காடாக தான் இருக்கும். வர வரையுமே குழந்தைங்க கொஞ்சம் தனியாக தான் இருப்பாங்க. வீட்டில் அத்தை மட்டும்தான் இருக்காங்க. அவங்க அவங்களும் வந்து ஏதாவது ஒன்று நான் எப்பயுமே வந்து எனக்கு ஒரு பயமாகவே இருக்கும். வீட்டை கேட்டெல்லாம் பூட்டிக்கோங்க, அப்பப்போ கால் பண்ணி கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ ரெண்டு ரூம் இருக்குது, ரெண்டு வீடு மொத்தமாக வந்து கட்டுச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது முந்நூறு அடியில் வந்து கட்டினது. முந்நூறு அடியில் கட்டிட்டு இதுக்கு தனி சர்வீஸ் வந்து வாங்கியிருக்குது. இந்த ரூம் வந்து இப்போ சும்மா தான் நாங்கள் வந்து வே இப்படி போட்டு வச்சுருக்குறோம். இதில் எந்த திங்ஸுமே வந்து கிடையவே கிடையாது. வேஸ்ட்டு ஜாமானம், தண்ணி கேனு, அது இது இந்த பிள்ளைங்கள்லாம் விளையாடுறதுக்கு போடுறது இந்த மாதிரி தான் வந்து போட்டு வச்சுருக்குது. இந்த ரூமை தான் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கடையாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இதுக்கு வந்து தனி சர்வீஸ் தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சர்வீஸை மட்டும் நம்ம வந்து கடை சர்வீஸாக மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த சைடு வந்து வீடு வீட்டுக்குன்னு தனி சர்வீஸ் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா தாராளமாகவே அந்த முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வீட்டோட ஹாலில் தான் நான் வந்து அப்படியே வந்து லைனாக வந்து டேபிள் மிஷின் இதெல்லாமே வந்து போட்டு ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த ரூமை தான் நம்ம வந்து தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். என்ன இந்த ரோஸ் கலர் பெயிண்ட் பதிலாக ஒயிட் அடிச்சிருந்தோம்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறப்ப இன்னுமே நல்லா வந்து பளிச்சுன்னு தெரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.